நெல்லை அருகே நூறு அடி ஆழ கிணற்றில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த இருபது காட்டு வாத்து குஞ்சுகளை தீயணைப்பு வீரர்கள் உயிரை பணயம் வைத்து இன்று பத்திரமாக காப்பாற்றியுள்ளார்கள். இந்த சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் திருக்குறுங்குடியில் தனியார் கம்பெனிக்கு சொந்தமான பண்ணை தோட்டம் ஒன்று உள்ளது. இங்கு உள்ள கிணற்றில் தாமரை விசிறி என்ற வகை உடைய காட்டு வாத்து குஞ்சு பொரித்து இருபது குஞ்சுகளும் அந்த கிணற்றுக்குள் தவறி விழுந்து கிடந்தது. இது குறித்து நாங்குநேரி தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலையத்திற்கு அந்த வழியாக சென்றவர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். உடனடியாக நிலைய அலுவலர் ராஜா தலைமையில் மீட்பு படையினர் விரைந்து சென்று நூறு அடி ஆழ கிணற்றுக்குள் கயிறு மூலமாக உள்ளே இறங்கிய தீயணைப்பு வீரர்கள் தங்களின் உயிரை பணயம் வைத்து உயிருக்கு போராடி கொண்டிருந்த இருபது வாத்து குஞ்சுகளை பத்திரமாக உயிருடன் மீட்டார்கள். மேலும் அந்த வாத்து குஞ்சுகள் களக்காடு வனத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டது. கிணற்றில் விலை மதிக்க முடியாத மனித உயிர்கள் மட்டுமல்ல, பறவைகள் உயிருக்கு போராடினாலும் தங்களின் உயிரை பணயம் வைத்து காப்பாற்றுவோம் என்பதை நாங்குநேரி தீயணைப்பு வீரர்கள் இன்று செய்து காட்டியுள்ளார்கள். தீயணைப்பு வீரர்களின் இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி வருகிறது. ஏராளமான பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் தீயணைப்பு வீரர்களுக்கு நன்றி தெரிவித்து வருகின்றனர்.